அனைவருக்கும் வணக்கம் கிட்டத்தட்ட ஆறு வருடங்களுக்கு முதல் சாவச்சேரி வைத்தியசாலைக்கு எனது ரெண்டு பிள்ளைகளுடன் மாலை மூண்ட முக்காலுக்கு நான் சென்றேன் ஓபிடிக்கு கிட்டத்தட்ட அரை மணத்தி அளமா அங்கே ஓபிடியில் டாக்டர் இல்லை அப்போ நான் அந்த நர்ஸக்கிட்டேன் இப்போ டாக்டர் வருவேறா அல்லது என்ன செய்ய நான் ஜாப்பானம் போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன் அப்போ அவள் அந்த எமர்ஜென்சி யூனிட்டுக்குள்ளே போய் சொன்னேன் இப்படி சொன்னோடனே ஒரு டாக்டர் வழியில் வந்துக்கிட்டார் யார் இந்த டாக்டர் வருவேறென்னு கேட்டது இந்த டாக்டர்லாம் தட்டுப்பாடு உங்களுக்கு தெரியாதா இல்லை அப்படி என்னை அதை அப்போ நான் சொன்னேன் நீங்கள் தட்டுப்பாடுன்னே என்ன எனக்கு ஒரு கடிதம் தாங்க நான் இங்கே வடமான சுகாதார அமைச்சரோட நான் ஃபோனில் கேட்டு பார்க்குறேன் அப்படி இல்லையென்று சொன்னாலும் வைத்தியர் வேறு வேறு வரமாட்டாரன்ற ஒரு தகவலை தந்தால் நாங்கள் வேறு ஏதாவது வழியை பார்த்து பூவோம் அப்போ அந்த நிறைய என்னோடய பெருமளவு வாக்குவாதப்பட்டார் நான் இப்போ வரவே சொன்னேன் ஏற்கனவே இந்த சாவத்திரி வைத்தியசாலையை பற்றி ரெண்டு மூணு தடவை பேப்பரில் வாசிச்சிருக்கிறேன் ஒரு கற்பிணி தாய் வந்து என்ன இரவு வேலையில் வந்து கதவை தட்டி திறக்காமல் பிறந்த செய்தியையும் கேள்விப்பட்டனாங்க அதே என்னை பொறுத்தவரையில் இது ஒரு கடவுளுக்கு சமனான சேவையாக பார்க்குறோம் பரவாயில்ல ஆனால் மக்கள் பாதிக்கப்பட வேணும்னு சொல்லி நான் அந்த இடம் அந்த வைத்தியோடய கதை கேட்கல சுத்தகராக இருந்த என்னை ஒரு மாதிரி பார்த்தாரு அதுக்கப்புறம் நான் வந்துட்டேன் ஆனால் இன்றைக்கு இத்தனை ஆண்டுகள் கடந்து அந்த ஏதோ ஒரு வழியில் அங்கே நடந்த கன அசம்பாவிதங்கள் சம்பவங்கள் வெளியில் வந்துடு எங்களுக்கு மிகவும் கவலையாக இருக்கணுன்றால் ஒரு நேர்மையாக நியாயத்தை எடுத்து சொல்ல வழிக்கிட்டு ஒரு ஆள் இன்றைக்கி அவரை வந்த ஒரு அவர்லான் முழு பிழைமண்ட மாதிரி முழு ஊழல் சேர்ந்து சித்தரித்து வழக்குகளை போட்டு கிட்டத்தட்ட அவரை இயங்கிலாம் பண்ணி இந்த சமூக ஏதோ ஒரு அவர் தோல்வி அடைஞ்சால் சமூகத்தின் தோல்வி ஆகவே அவர் அவர் நான் நினைக்கிறேன் இந்த வழக்குகளுக்கு வழக்காடுவதற்கு பெரும்பாலும் நிதி தேவைப்படலாம் இப்படியாக அவர் ஒரு தனித்து விடப்படுவார்கள் நாங்கள் ஆசிரியராகி இப்போ நான் எல்லாம் யோசிச்சுருக்கேன் இன்று ஒரு மாத சம்பளத்தை வந்து அவருக்கு வழங்குவோம் மண்டே இப்படி நாங்கள் கைப்படில சமூகத்தின நீதிக்கா போராட ஆளை கைவிட்டு சமூகம் அழிஞ்சால் இன்னொரு பத்து இருபது வருஷத்துக்கு பிரயோகிக்குவாங்க சமூகத்தில் இப்படி எல்லாம் புரியோடி இருக்குமெண்டு இது இப்போ பலர் சொல்கிற மாதிரி தனியாக தென்மராட்சி பகுதியை பெரும்பாலும் தென்மொழாட்சியை பொறுத்தவரையில் கென விடயங்களில் புறக்கணிப்புகள் நடந்து கொண்டிருந்தது இப்போ தனியார் நீங்கள் என்று மட்டும் பார்க்கக்கூடாது கல்வித்துறையில் கென பாடசாலையை வன்னேபியா தரம் உயர்த்த விடாமல் அங்கே வந்த பழைய கல்வி பணிப்பாளாம் செயற்பட்டிருக்கு அதெல்லாம் தெரியும் இந்த மாவட்ட கோட்டாவில் வந்து தென்மராட்சி மக்கள் முன்னுக்கு வந்து திட்டங்கள் எல்லாம் நடந்திருக்கு நான் பல பேருக்களால் அறிஞ்சிருக்கிறேன் அதே போல் அங்கே பார்டிஎஸ் அவைக்கு தெரியும் அங்கே வந்து ஒரு குரங்கு தொல்லை இருக்குது அந்த மக்களோட விவசாயம் பொருளாதாரம் அடிபடை அப்போ இதுகள் இல்லாத அவர் பாதுகாக்கிறதுக்கு அங்கே வர்றவர்கள் ஒரு தடம் துணிஞ்சு சேர்த்துட்டத்தில் இறங்கி அந்த மக்கள் உண்மையில நாங்கள் ஒரவில் வழிக்கிட்டு யாழ்ப்பாணத்தை விட்டு போனோடனே எங்களுக்கு காணி தந்து கொட்டில் தந்து வீடு தந்து சாப்பாடு தந்து எங்களை பராமரித்து இவ்வளோ தூரம் எங்களை உன்னதாக வழி நடத்தின அந்த மக்களுக்கு இவ்வளோ தூரம் பாதிப்பானேன் அது மட்டும் இல்லை யாழ் மாவட்டம் பிள்ளாயும் வேறு வேறு ஊழல் நடக்குது எல்லாருக்கும் எல்லாம் தெரியும் ஆனால் கதைக்கு போனால் இவர் என்ன இவர் புதுசாவாரர் இவருக்கு என்ன இவர் தன்னை வெளியே பார்க்கலாம் தானே இப்படியான ஒரு கட்டத்தால் எல்லோரும் பாதிக்கப்பட்டு கொண்டு போகிறான் கல்வித்துறையில் இவ்வளோ பிரச்சனையாக கண்டது எல்லாருக்கும் தெரியும் இன்றைக்கி ஏழை பொறுத்தவரை மாணவர்கள் ஒரு வருஷத்தில்னுறாங்களோ ஒரு வருஷம் வரல பள்ளிக்கூடம் இங்கே உள்ள கல்வி அதிகாரி யாருக்கு தெரியாது எல்லாேருக்கும் தெரியும் ஆனால் அது என்ன செய்கிறது யாருக்குனைக்கு மணி ஏற்றாண்டு கட்டாயம் அவர் குழு இருக்குது என்ன நானும் ஒருக்கா பள்ளிக்கூடத்தில் படிக்கிற காலத்தில் வில்லுண்ணில் போய் குளித்ததுக்கு இப்போ மயேந்திரம் பிரின்சிபல் என்ன கூப்பிட்டு வச்சு அடித்தோம் ஒரு விஷயம் சொன்னார் பாடசாலை வழியில் மாணவன் வழியிலாண்டு அது சட்டவிரோதம் உண்டு அப்போ எனக்கு அது மனதில் பதிஞ்சா ஆனால் இன்றைக்கு என்ன ஒரு வருஷமாக பள்ளிக்கூடம் வராமல் இருக்கிற படி எனக்கு பள்ளிக்கூடத்தில் அட்மிஷன் ஆக போட வேண்டி கிடக்குது பாடங்களை படிப்பிக்கலாமல் கிடக்கு இடங்கிலாக இருக்குது தொல்லையாக இருக்குது இது யாருமே கவனிக்கிறீங்க இப்படியாக பலவரப்பட்ட ஊழல் இருக்குது தனி இங்கே மட்டுமில்லை விவசாயிகளுக்கு சந்தையெல்லாம் அடி விழுது கல்வித்துறையில் பிரச்சனை இருக்குது மருத்துவத்துறையில் பிரச்சனை இருக்குது எல்லா வகையிலையும் மற்றது சகல பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் அரசாங்க கட்டிடங்கள் அதுகள் சகலத்துலேயும் கொள்ளை அடிக்கிறாங்க எல்லாம் சகலவிதமான ஊழல் நடக்குது இந்த அரசாங்கம் அதாலாம் இப்படி விழுந்துடாது சரியான மானிட்டரிங் சிஸ்டம் இல்லை மானிட்டரிங்கில் இப்படியாக கண்டுபிடிச்சா ஃபைன் அடிக்கிற சிஸ்டம் இல்லை ஆகவே இந்த நாடு இப்படி போய் உருப்படாமல் இருக்குது இப்போ என்னென்னு சொன்னால் இது சரியான வாழை சிங்கள மக்களும் தமிழ் மக்களும் சரியாக இனங்காண்டு இந்த ஊழல் பேர் வழிகளை அகற்றாத வரைக்கும் நாடு நாசமாக போகும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை அதாவது மக்களாகியே நாங்கள் இணைந்து இந்த அரசியல்வாதிகள்ன்றே நாட்டை போட்டுட்டே போட்டு அடிச்சுட்டு அவே அடிக்கிறலாம் அடிச்சு போயிருக்கணும் அடுத்த சந்ததி சாப்பாடு இல்லாமல் விளையும் அதில் இன்னொரு அண்ணிய எனக்கு அடிமையாக இருக்கும் இதை சரியாக சிந்திக்க வேண்டிய நேரம் அதாவது சிங்கள மொழியில் மொழிபெயர்க்கக்கூடிய ஆற்றல் இருந்தால் கட்டாயம் சிங்கள மக்கள்கிட்ட கொண்டு வச்சே இருந்தோம் தமிழ் மக்களாகிய நாங்கள் சிங்கள மக்களை நாங்கள் புரிந்து நடக்கிறோம் மக்கள் மிகவும் நேர்மையானவர்கள் கண்ணியமானவர்கள் புத்த பெருமானை பின்பற்றுகின்ற மக்களை நாங்கள் இவ்வளோ இடத்துல சந்திச்சிருக்கோம் அவர்களுடைய நேர்மையும் உண்மையையும் நாங்கள் இப்போ தான் அறிகிறோம் அது அவர்களோடு இணைந்து வாழ சேர்ந்து வாழ மக்களோடு இணைந்து வாழ விரும்புகிறோம் இந்த அரசியல்வாதிகள் எங்களையுமே மாற்றியிருக்கிறார்கள் சிங்கள மக்களையுமே மாற்றி ஆகவே மக்கள் நாங்கள் சரியான முடிவெடுக்காத வரைக்கும் தனித்து தனித்து நாங்கள் மிகவும் சிக்கலைத்தான் எதிர்கொள்வோம் உண்மையில இன்றைக்கு நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷமாக தங்கள் வீட்டிலேருந்து வலிக்கிட்டோன்னு இன்னும் வீட்டை போகாமல் இருக்கும் அதை சரியாக சிங்கள மக்களத்தை போய் சொன்னால் அவர்களை எங்கட மக்களை கொண்டு போய் ஊக்கப்படுவார்கள் என்று ஆஜராகி நான் மிகவும் வலுவாக நம்புகிறேன் ஆகவே அன்பான மக்களை இன்றைய சூழ்நிலையில் நாங்கள் இனவாதங்கள் இனக்குரோதங்களை கலைந்து ஒரு ஒரு சுமூகமான நல்ல நாட்டை கட்டியெழுப்புகணுமாக இருந்தால் நாங்கள் இணைந்து வாழ வேண்டியது காலத்தின் கட்டாயம் நன்றி